ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனி சண்முகனி ஷடாசரணி என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்று திங்கட்கிழமை. இந்த பதிவை நான் திங்களன்று தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே வச்சிருந்த ஒரு பதிவுன்னு சொல்லலாம். இன்றைய வீடியோ பதிவானது உங்களுக்கு பக்தி நிறைந்த பதிவாகவும் இருக்க போது, பயனுள்ள பதிவாகவும் இருக்க போது, அதோட இந்த மாதிரி நம்ம விபூதி வைத்தோம் அப்படின்னா ஒரு கோவில் கட்டிய பலனே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அற்புதமான தகவலும் நமக்கு திருவண்ணாமலையிலிருந்து நமக்கு கிடைச்சிருக்குன்னும் போது அப்போ இந்த பதிவானது பக்தியும் பயனுள்ள பதிவும் அப்படின்னு தானங்க சொல்லணும். அதனால வீடியோ பதிவாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு சகோதரி தான் இந்த அற்புதம் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் வந்து இப்போ பிள்ளையார்ல இருந்து சொல்லட்டுமா, சிவன்ல இருந்து சொல்லட்டுமா, முருகர்ல இருந்து சொல்லட்டுமா, காமாட்சி தாயாருடைய அற்புதம் சொல்லட்டுமா அப்படின்னு வந்து எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு வந்து அருள் நிறைந்த ஒரு பதிவாக உங்களுக்கு வந்து அமைய போதுங்க. அதே சமயம் சகோதரிக்கு நடந்த நிறைய அற்புதங்கள் வந்து நம்ம சேனல்ல வந்து பார்த்துருக்குறோம். அதாவது முருகப்பெருமானோட முகம் வந்து ஈசனாகவும் முருகப்பெருமானாகவும் மாறிய ஒரு முகம் அப்படின்னு வந்து பார்த்துருக்கோம். காமாட்சி அம்மன் பூஜை செய்ததன் மூலமாக அவங்களுடைய கணவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து தாயார் வந்து காப்பாத்தினாங்க அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்றதன் மூலியமா நடந்த அற்புதங்கள். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சித்தர் கையால இருந்து 3 முக rudraksham வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களுடைய மகனுக்கு வந்து அவங்க போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய அற்புதங்கள் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதே போலதான் இந்த பதிவிலும் சகோதரி நம்முடைய சேனல் மூலியமா நிறைய சொல்லக்கூடிய அற்புதமான பூஜை முறைகள் எல்லாம் எடுத்து செய்தது மூலியமா நடந்த அற்புதங்கள் தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போறோங்க. கிரிவலம் அப்படின்னாலே நிறைஞ்ச பௌர்ணமி அன்று நம்ம வந்து வலம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே சமயம் அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள், கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு திருவண்ணாமலையே அப்படியே வந்து மக்கள் வந்து கூட்டம் வந்து சூழ்ந்து இருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அதனால ஒரு சில மக்களுக்கு ரொம்ப சிரமமாகவும் இருக்குன்றதுனால எப்போ நமக்கு நேரம் கிடைச்சி நம்ம வந்து திருவண்ணாமலை மண்ணை மிதிக்கிறோமே அதுவே நமக்கு நிறைஞ்ச பௌர்ணமியாக நினச்சி நம்ம கிரிவலம் வரலாம். அதில் வந்து எந்த விதமான தப்புமே கிடையாது. அதே போலதான் சகோதரி வந்து அமாவாசை தோறும் வந்து இவங்க கிரிவலம் வர்றதை வழக்கமாக வச்சிருக்காங்க. முதல் முறையாக அமாவாசை என்று குடும்பத்தோடு அவங்க போகிறாங்க. கணவருக்கு நல்ல உடம்பு முடியாமல் இருக்குது, அதையும் மீறி அவங்க போகிறாங்க. அப்போதான் அவங்களுக்கு rudraksham கிடைச்சது இல்லையா? அதே போல் இந்த மாதம் எப்படியாவது நம்ம வந்து போகணும், கிரிவலம் போய் ஈசனை வழிபாடு செய்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டிலேருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. குழந்தைக்கு உடம்பு முடியாமல் இருக்கு, தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி விட்டுட்டு இவங்க கணவரும் இவங்களும் வந்து கிரிவலம் வந்து போயிருக்காங்க. கிரிவலம் போயிட்டு ஒரு ஒரு சன்னிதானமாக இவங்க பார்த்துட்டே வரும்போது ஒரு இடத்துல வந்து rudraksham கயிறு கோத்தே வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த முறையும் அழகாக இவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு ஜீவ சமாதி அங்கே இருக்குது. அந்த இடத்த அங்கே கடந்து வரும்போது ஒரு சாமியார் வந்து இவங்களையே பார்த்துட்டு இருக்காரு. இவங்களும் அவங்களையே பார்க்குறாங்க. இவங்களும் அவரையே பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து இங்கே வாமா அப்படின்னு வந்து கூப்பிட்றாரு. சரின்னு இவங்க அங்கே போகிறாங்க. இங்கே போனது என்னம்மா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க ஐயா, ஒன்றும் இல்லைங்க ஐயா, சும்மா தாங்க ஐயா அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னு. சரிம்மா, ஈசனை பார்க்க இப்போதான் உனக்கு நேரம் கிடைச்சதா, எத்தனாவது முறை வர அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி நான் 2வது முறையாக அமாவாசை தோறும் வரணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேங்க ஐயா அப்படின்னு. சரி, உனக்கு வர்றதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு, தொடர்ந்து வா, உன்னுடைய வாழ்க்கையில நீ வளமோட இருப்ப அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி உன் கையை காமி அப்படின்றார். என்னன்னா பார்த்தா விபூதியை கொடுக்குறார். கையில் வந்து விபூதி கொடுக்குறார். அவர் வந்து கொடுத்துட்டு, நான் சொல்கிற மாதிரி நீ விபூதியை வச்சுக்கோ, ஒரு கோவில் கட்டிய பலனும் புண்ணியமும் உன்னை வந்து சேரும் அப்படின்னு வந்து சாதாரணமாக அவர் வந்து சொல்கிறாரு. என்ன இவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல. சாதாரணமாக நம்ம பாட்டு கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். அவர் வேற யாரையும் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லலை, இவங்களை சகோதரியை மட்டும் இப்படி கூப்பிட்டு இங்கே வான்னு சொல்லி இப்படி ஒரு தகவலை வந்து அவர் சொல்கிறாரு. அதன் மூலயமா இவங்க வந்து ரொம்ப ஆர்வத்தோடு கேட்குறாங்க, என்னடா இது, நம்மளாம் வந்து ஒரு கோவிலுக்கு ஒரு செங்கல் வாங்கி தர முடியுமா அப்படின்ற நிலைமையில் நம்ம இருக்கிறோம். ஆனால் ஒரு கோவில் கட்டிய பலனே நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் போது எவ்வளோ ஒரு பெரிய தகவலை வந்து நமக்கு ஈசன் சன்னிதானத்துலேருந்து நமக்கு கிடைக்குதுன்னு ரொம்ப ரொம்ப கவனத்தோடு அவங்க வந்து சித்தர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவங்க சொன்ன வழிமுறையை நான் அப்படியே உங்களுக்கு பதிவின் மூலியமாக சொல்கிறேன். இதை நீங்கள் தினம் நீங்கள் வந்து செய்ய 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 நமக்கும் ஒரு கோவில் கட்டிய ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்கணுன்றது மூலியமாக தான் இந்த சகோதரியின் மூலமாக தெரிய வந்து அந்த சகோதரி என்கிட்ட சொல்லி நான் இப்போ உங்கள் எல்லோருக்கும் சொல்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வாய்ப்பை வந்து அங்கே ஈசன் நமக்காக உருவாக்கியிருக்காரு அப்படின்னு தானேங்க நினச்சிக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா இது. சரி, இப்போ நான் சொல்கிறேன், அதை அப்படியே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம், இது வந்து ஃப்ரண்ட் கேமரான்றதுனால நான் வந்து இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் செய்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் வலது கையில் தான் செய்கிறேன், சரிங்களா? இப்போ வலது கையில் இங்கே உள்ளங்கையில் கொஞ்சம் விபூதியை வச்சுக்கோங்க. இந்த 3 விரல் இருக்குல்ல, அதை அப்படியே விபூதியை மூடின மாதிரி இப்படி மடக்கிட்டு இந்த 2 விரல், அதாவது சுண்டு விரலும் பெரு விரலும் இப்படி நீட்டிட்டு இப்படி மூடிட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு 3 முறை வந்து நம்ம சொல்லிட்டு இப்படி தலையை சுற்றணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாம் வந்து இந்த விபூதியை வந்து இந்த பெருவிரலை கொண்டு இப்படி வந்து தடவிக்கணும். ஏன்னா இங்கே உள்ளங்கையில் இருக்கு இல்லையா விபூதி, இப்போ இந்த இடத்துக்கு வராதுன்றதுனால பெருவிரலை கொண்டு இந்த விபூதியை இப்படி 3 விரலுக்கும் இப்படி தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு இப்போ நீங்கள் நெத்தியில் வைக்கணும். இப்படி வைக்கக்கூடாது, தலையை நிமிர்ந்து, ஏன்னா விபூதி கீழே கொட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இப்படி தலையை நிமிர்ந்து நெத்தியில் இப்போ நாம் வந்து வச்சுக்கணும். நெத்தியில் வைக்கும்போது சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்கிறேன். கட்டாயமாக நாம் தினம் விபூதி வைக்கும்போது இந்த மந்திரம் சொல்லி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன மந்திரம் அப்படின்னா, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துர வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விபூதி எப்படி எடுத்தோம் இல்லையா, இப்படி மேலோங்கி ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி இப்படி வச்சுக்கணும், சரிங்களா? இப்படி வைக்கும்போது விபூதி கொட்டாது. அதனால் இப்படி மேலோங்கி இப்படி வச்சு ஃபுல்லாக இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வரைக்கும் ஃபுல்லாகவே இப்படி எடுத்துக்கணும். இதுதான் விபூதி வைக்கக்கூடிய முறை. இப்போ நான் வந்து சும்மா அப்படி ஒரு விரல்ல எடுத்து வைக்கிறது அவசரத்தில் வச்சுட்டு போகிறோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி நம்ம தினமும் காலை குளிச்சுட்டு வந்த உடனே முதல்ல அந்த மாதிரி வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போறீங்க கிளம்புறீங்கன்றது அது வேற விஷயம், நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. அதே சமயம் வந்து இதை நீங்கள் தினம் செய்துட்டு வந்தீங்கன்னா, அவர் சொன்னது என்னன்னா, ஒரு 2 நாள் செய்ய உங்களுக்கு ஞாபகம் மறதியாக இருக்கும், மறந்துடுவீங்க, கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் செய்ய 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 அதனுடைய பலன் நீங்கள் வந்து உணரலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதே சமயம் இதுக்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு எங்கேயாச்சும் போறீங்க அப்படின்னா எந்த ஒரு மந்திரமுமே நான் சொன்னது போல தான் நம்ம வீட்டில இருந்து செய்யறதை விட கோவிலிருந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் நமக்கு 100% நமக்கு வந்து தரும் இல்லையா? அதனால நீங்கள் வந்து கோவிலுக்கு போறீங்க, அங்கே விபூதி கொடுக்குறாங்க அப்படின்னா வாங்கி அப்படி ஏதாவது சோத்துல கொட்டிட்டு வராமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து மந்திரமாவது நீருன்னு சொல்லி அழகாக அந்த நெத்தியில வைக்கும்போது நமக்கு அவ்வளோ ஆகர்ஷணமும் கடவுளோட அனுகிரகமும் நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்குன்னா ஈசனுக்கு கோடான கோடி நன்றி நம்ம சொல்லணும் இல்லையா? அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இப்படி ஒரு அற்புதமான தகவல் இந்த சகோதரி மூலயமா நமக்கு கிடைக்கப்படுறதுக்கு சகோதரிக்கும் பெரிய நன்றிகள் சொல்றேன், ஈசனுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை நம்ம சொல்லணும். சரி, நாம இப்போ அடுத்தது தோரண கணபதி பக்கம் வருவோமா? தோரண கணபதி வந்து நான் பூஜை முறையை வந்து நான் சொல்றேன். கடன் இல்லாதவங்க யாரு தாங்க இருக்காங்க? எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில கடன் இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிலர் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, கடன் அப்படின்னா நாம வந்து ஒரு இடத்துல வாங்கினோம் அப்படின்னா தான் அது கடன் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை, நீங்க வந்து ஒரு இடத்துல பணம் கொடுத்துருப்பீங்க, ஒரு சூழ்நிலையில வந்து அவங்க கேட்டிருப்பாங்க, நீங்க கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்து உங்களுக்கு வராத ஒரு நிலைமையில இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைக்குமே கூட நீங்க வந்து இந்த பூஜை முறையை எடுத்து செய்யலாம். அதனால இந்த கடன் இல்லாதவங்க நமக்கு ஏதாவது ஒரு வகையில இந்த ருணம் என்றக்கூடிய கடன்ல வந்து நம்ம மாட்டிட்டு தான் இருக்கோம் இல்லையா? அதனால வந்து நம்ம இந்த தோரண கணபதி வழிபாட்டு முறையை எடுத்து செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னதுமே நிறைய அநேகமான மக்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்றே நம்ம பூஜை முறையை ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு எல்லாருக்குமே வந்து பூஜை முறைகள் செய்து எல்லோருமே பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. காமாட்சி அம்மன் பூஜைக்கு வரேன், கண்டிப்பாக அடுத்தது ஒரு பெரிய வீடியோ பதிவாக கொடுக்குறேன். அதன் மூலியமா நடந்த அற்புதங்கள் அதிசயங்கள் ஏகப்பட்டது இருக்கு, நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்குங்க. அதனால பெரிய வீடியோ பதிவாக உங்களுக்கு காமாட்சி அம்மன் வழிபாட்டு முறை மூலமா உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு கட்டாயமாக ஒரு பதிவே நான் கொடுக்குறேன். அந்த மாதிரி சகோதரியும் இப்போ எடுத்து செய்துட்டு இருக்காங்க. அதே போல இவங்களுக்கு வந்து தோரண கணபதி வழிபாட்டு முறையும் செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இவங்களுக்கெல்லாம் வருது. ஆனால் கட்டாயமாக வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு படம் வந்து நிச்சயமா வேணும். ஏன்னா ஒவ்வொரு கணபதிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் என்பது போல நம்ம தோரண கணபதிக்கு வந்து அவருடைய தந்தம் வந்து அவர் கையில வச்சிருப்பார். அந்த தந்தத்தை கொண்டுதான் நம்மளுடைய கடன் என்னக்கூடிய அந்த ருணத்தை வந்து அவர் அழிப்பாரு அப்படின்றது வந்து ஐதீகம். அதனால அந்த படம் வந்து சகோதரி கிட்ட இல்லைன்றதுனால அவங்க வந்து ஒரு கடைக்கு போகலாம், நம்ம வந்து ஒரு லேமினேஷனாவது போட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கையில பணம் இல்லை, வெறும் 100 ரூபாய் தான் இருக்கு. பணம் விலை என்ன ஏதுன்னு கேட்போம், எவ்வளோ சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே, இந்த 100 ரூபாய்க்குள்ள வந்து அந்த படம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடைக்கு போறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே போனது இவங்க வந்து லேமினேஷன் போட்டு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வெறும் 50 ரூபாய் கேட்குறாங்க. சரி பரவாயில்ல, நம்மகிட்ட இருந்த 100 ரூபாய் இருக்குது, அதனால 50 ரூபாய் கொடுத்து பண்ணியாச்சு. ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மனசாவுமே இருக்குது. நம்ம இந்த பூஜை முறை எடுத்து செய்கிறோம், நமக்கு இந்த பலன் கிடைக்குமா, எப்படி என்ன, இந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் தானே. அந்த மாதிரி இவங்க மனசுக்குள்ளே இருக்குது. கையில் இருந்த 100 ரூபாயில் 50 ரூபா போயிருச்சு, இந்த மாதிரிலாம் இவங்க நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, கடைக்கு வராங்க. இவங்க வந்து அந்த டெய்லரிங் ஷாப் வந்து வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதனால இவங்க கடைக்கு வராங்க. கடைக்கு வந்தால் கொஞ்ச நேரத்துக்குலாம் ஒரு கஸ்டமர் வராங்க. வந்தவங்க ஒரு துணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் காம்படிஷன், அதுவும் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி ஒரு காம்படிஷன், அதற்கேற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு கொண்டு வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா, அர்ஜென்ட்டு நேரம் ஆயிடுச்சு அம்மா, அர்ஜென்ட்டுமா, யாரும் இதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் பண்ணி தர மாட்டாங்க, விநாயகர் சதுர்த்திக்காக வேண்டி குழந்தை வந்து டான்ஸ் ஆட போகுது, ட்ரெஸ்ஸை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்க அந்த ட்ரெஸ்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தாச்சு. அவங்க கரெக்டாக 50 ரூபா கையில் கொடுக்குறாங்க. அதாவது இப்போ இதில் ஒரு விஷயம் புரியுதா? நீ என் ஃபோட்டோ வாங்குறதுக்கு 50 ரூபாய் கொடுத்துட்டுமேன்னு சொல்லி கஷ்டப்பட்ட அந்த 50 ரூபாவை அதே விநாயகர் சதுர்த்தி சம்மந்தமாகவே அந்த பணம் வந்து இவங்க கைக்கு கிடைச்சதுமே இவங்க வந்து மனசுக்குள்ள ஒரு தெம்பு வந்துருச்சு. நம்ம பிள்ளையார்கிட்ட வந்து சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்த 50 ரூபாவும் நான் செலவு பண்ணிட்டேனே அப்படின்னு வந்து நினச்சிட்டே வந்தாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, அப்படி ஃபோட்டோ தானே நீ வாங்கிட்டு வந்த, அதே 50 ரூபா நான் உனக்கு திருப்பி தரேன் பாரு அப்படின்னு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குலாம் திரும்ப அந்த 50 ரூபாய் இவங்க கைக்கு கிடைச்சிருச்சு. இவங்களுக்கு அப்பவே மனசுக்கு வந்து ஒரு தெம்பு வந்துருச்சு, கட்டாயமாக அந்த பூஜை முறையை நாம் எடுத்து செய்யணும், அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை நிலைமையானது மாறும் அப்படின்ற மாதிரி இவங்க மனசுக்குள்ளே பட்டுருச்சு. இவங்க வந்து தோரண கணபதி வழிபாட்டு முறையை இவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாம் வந்து முருகர்கிட்ட வருவோம். அதாவது அதே போல் சகோதரி வந்து இந்த மாதிரி அவங்க வந்து டெய்லரிங் வேலை செய்துட்டு இருக்காங்க. அவ்வளோ வருமானம்லாம் ஒன்றும் கிடையாது, வர்றதும் அப்படியே கடை இவங்க வந்து எடுத்திருக்காங்கன்றதுனால அந்த வாடகையே உங்களுக்கு வந்து சரியாக போயிடுது. அப்போ வந்து சகோதரி வந்து யோசிச்சிருக்காங்க என்னன்னா, அவங்களும் வந்து திருவாசகம் எழுதியிருக்காங்க. திருவாசகம் எழுதி சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசம் எழுதி அதுக்கான சர்டிஃபிகேட்டும் இவங்க ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம இவ்வளோ செய்துமே நம்மளுடைய வாழ்க்கை நிலைமையானது எதுவுமே ஒரு பிடிப்பில்லாமலே போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு வருத்தம். அந்த நேரம் திடீர்னு நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்து திருப்புகழ் கொடுக்குறேன். அதில் வந்து நான் சொல்லியிருந்தேன் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் திருப்புகழ் தினம் ஒரு திருப்புகழ் எழுதிட்டு வாங்களேன், அதுவுமே நல்ல பலன் தரும் அப்படின்னு வந்து நான் சொன்னேன் இல்லையா. அப்போ உடனே சகோதரிக்கு தோணுது, ஏன்னா நாமே தினம் ஒரு திருப்புகழ் எழுதக்கூடாது அப்படின்னு இவங்க கடையில் இருந்தபடி என்ன பண்ணுறாங்க, ஒரு நோட்டு எடுக்கிறாங்க. முதல் திருப்புகழாக இருக்கக்கூடிய கைத்தலை நெறிக்கணி அழகாக திருப்புகழ் எழுதி முடிக்கிறாங்க. எழுதி முடித்த கொஞ்ச நேரத்துக்குலாம் அவங்க ட்ரெஸ்ஸு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுதாங்க. அவங்க கடையை தேடி வராங்க. கடையை தேடி வந்து இந்த மாதிரி பழைய ட்ரெஸ் கொடுத்துருந்தாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதற்கு உரிதான அந்த பணம் கொடுத்துட்டு அந்த துணியை வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் இல்லை, 2 பேர் அந்த மாதிரி வந்திருக்காங்க அன்று ஒரே நாள்லயே. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, இவ்வளோ நாள் வராதவங்க, அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வராதவங்க நாம இன்னைக்கு தான் அந்த திருப்புகழை நாம எழுதணுமே, ஏன்னா அன்னைக்கே இவங்க வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி சகோதரிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இரண்டாவது நாள் தினம் தினம் ஒன்று தான் எழுதுறாங்க. நிறைய கூட நான் உங்களை எழுத சொல்லலை, தினம் ஒரு 10 முறை எழுதுங்கன்னு நான் சொல்லலை, ஒரே ஒரு முறையாவது தினம் ஒரு திருப்புகழை எழுதி பாருங்க, அதனுடைய பலன் நீங்கள் கை மேலே காண தான் போறீங்க. அதே போல் சகோதரி இரண்டாவது நாள் ஒரு ஆர்வம் வந்துருச்சு. இதில் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த திருப்புகழ் இந்த மாதிரி கடை வச்சுருக்கீங்க, ஒரு சின்னதாக ஒரு பெட்டி கடை வச்சுருக்கேன், ஒரு சின்ன கடைங்க, கடை வந்து சரியாக ரன் ஆகவே இல்லை, வியாபாரமே இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா கடை இருக்கக்கூடிய அந்த தளத்துல இருந்தே நீங்கள் வந்து திருப்புகழ் எழுதி பாருங்கள், பாராயணம் செய்து பாருங்கள். கடைக்கு போயிடுறீங்க, கடையை திறந்துட்ட உடனே ஒரு திருப்புகழ், நல்ல அற்புதமான ஒரு திருப்புகழ், செல்வம் தரக்கூடிய திருப்புகழ், சரண கமலாலயத்தை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இல்லையா, அதெல்லாம் நீங்கள் பாராயணம் செய்யலாம். அது போல் சகோதரி என்ன பண்ணுறாங்க, அவங்க சொன்னதும் அதுதான், நான் வீட்டில் வந்து எனக்கு நேரம் இல்லைன்னு கடைக்கு வந்துடுவேன், கடையில் வந்து தான் நான் இந்த திருப்புகழ் எழுதினேன் அப்படின்றாங்க. ஸோ கடையில் வச்சு நீங்கள் எழுதுறதுமே நல்ல பலன் நமக்கு வந்து அந்த வியாபாரமானது நல்ல விருத்தி அடையிறதுக்கான நிறைய வழிமுறைகளை இந்த திருப்புகழ் வந்து நமக்கு வழிவகுத்து தருது. அதே போல் சகோதரி என்ன பண்ணுறாங்க, அந்த திருப்புகழ் வந்து எழுதுறாங்க. இரண்டாவது நாள் திருப்புகழ் எழுதுறாங்க.
அப்போ அதே போல் புதுசாக 2 கஸ்டமர் வந்திருக்கிறாங்க, துணி கொடுத்துருக்காங்க. பழைய துணி வாங்காமல் இருந்திருக்காங்க, அதை வாங்கிட்டு அவங்களுக்கு பணம் வந்திருக்கு. இவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாயிருச்சு. அதுக்கப்புறம் தினமும் எந்த வேலை எப்படி இருந்தாலும் முதல்ல கடைக்கு வந்ததும் ஒரு திருப்புகழை எடுத்து எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதையுமே கூட நமக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவல் தான். நீங்கள் தாராளமாக எழுதிட்டே வாங்க. இப்போ வந்து கடை வச்சிருக்கிறீங்க எழுதுங்கன்னு சொல்லிட்டேன். கடை ஏதாவது நான் என்னமா பண்ணுறது அப்படின்னு கேட்காதீங்க. வீட்டில் இருந்தபடி எழுதுங்களேன். எப்படி இருந்தாலும் கணவர் ஏதாவது ஒரு தொழில் செய்துட்டு தான் இருக்க போறாரு. அந்த தொழிலானது நல்லா விருத்தி அடைக்கணும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் எப்பவும் இருக்கணும்னு சொல்லி தினம் ஒரு திருப்புகழ் கட்டாயமாக தாராளமாக எழுதலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் கொஞ்சம் சிரமம்னு நினைக்கிறேன். அது கூட சிரமம்னு நினச்சி எல்லாமே சிரமம் தான். ஒரு 5 நிமிஷம் ஆகுமா ஒரு திருப்புகழ் எழுத? அவ்வளோதான், அழகாக நம்ம எழுதி முடிச்சிடலாமே. எழுதுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் தான் நம்ம வந்து தினம் ஒரு பதிவு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன் நான். அதனால் நீங்கள் வந்து தினம் ஒரு திருப்புகழ் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நிலையானது மாறும் என்பதுக்கு இதெல்லாம் ஒரு அடுத்தடுத்து வரக்கூடிய அற்புதங்கள். சரி, இப்போ இந்த அற்புதம் வந்து அப்படியே தொடருதுங்க. அதாவது எப்படின்னா, சகோதரி வந்து அவங்க வீட்டில் ஒரு முருகர் சிலை வச்சுருக்காங்க. அந்த முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து சாதாரண ஒரு பித்தளை அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒரு பீங்கானில் இருக்கக்கூடிய ஒரு முருகர் சிலை தான். நாம் ஏற்கனவே முதல்ல உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதாவது இந்த பூஜை முறை செய்யறதுக்கு எந்த விதமான பணம் காசு எதுவுமே இல்லாதப்போ 2 வெத்தலை வாங்கி வச்சு இவங்க பூஜை முறை செய்தாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த முருகர் தாங்க பால் அபிஷேகம் செய்தோம் அப்படின்னா அப்படியே சாட்சாத் சிவன் ரூபமாகவே அவர் மாறிடுவார். அதுக்கப்புறம் சிரிச்ச முகமாக மாறுவார். இது நம்ம வந்து எத்தனையோ முறை வந்து இந்த பதிவுகளில் பார்த்துருக்கோம்.
இங்கே பாருங்கள், அபிஷேகம் செய்கிறதுக்கு எடுத்து வைக்கும்போது அப்படியே சாட்சாத் சிவன் போலவே இருக்காரா? அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் செய்ததும் அப்படியே முருகப்பெருமானாக மாறிடுவார் சிரித்த முகத்தோட. எப்படி இருக்கார் பாருங்க.
கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல் வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வேல் வந்து ஒரு இரும்பு வேல் போல இருக்குது, அது கொஞ்சம் துருப்பிடிச்ச மாதிரி இருக்குது. அவங்களுடைய மகன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லலாம். அவன் வந்து எது சொன்னாலும் அவங்க வீட்டில் வந்து அவன் சொல்கிறதா வேத வாக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவன் வந்து இதே போல் குழந்தையே இல்லாமல் இருந்து அவங்க கிரிவலம் போய் அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தையானது நின்று அப்படி ஒரு தெய்வ குழந்தை அவன். அதனால அவன் வந்து சொல்கிறான், அம்மா நம்ம முருகருக்கு வந்து ஒரு வெள்ளி வேல் ஒன்று வாங்கி வைக்கணுமா அப்படின்னு வந்து சொல்கிறான். டேய், நம்ம இருக்கக்கூடிய நிலமையில நாம தினம் வந்து 1 கிலோ 2 கிலோன்னு அரிசி வாங்கி நம்ம சமைச்சிட்டு இருக்கோம்பா. வெள்ளி வேல்லாம் எவ்வளோ ரேட்டு என்ன தெரியுமா, நம்மளால வாங்க முடியுமா, பார்க்கலாம்ப்பா, பொறுமையாக வாங்கி வைக்கலாம் அப்படின்னு வந்து அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா, நம்ம முருகர் கையில் ஒரு வெள்ளி வேல் வாங்கி வச்சாதாம்மா அழகாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா அப்படின்லாம் இவன் சொல்கிறான். சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இவங்க 2 பேரும் பேசினதை முருகர் கேட்காம இருப்பாரா? அவருக்கு தான் வேலுன்னா ரொம்ப விருப்பமாச்சு. ஒரு வெள்ளி வேல் தானே, அது எப்படி உன் வீட்டுக்கு வருது அப்படின்றத மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி அடுத்து ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவங்களுடைய கணவர் வந்து திடீர்னு வேலை மேல இருந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தவர் வா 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 சீக்கிரம் வா கடைக்கு போகணும் அப்படின்னு கூப்பிட்றாரு. இவங்க வந்து ஏங்க என்னங்க என்ன ஆச்சுங்க அப்படின்னு வந்து இவங்க வந்து பதட்டமாக கேட்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வாயா ஒரு நிமிஷம் வாயேன்னு கூப்பிட்றாங்க. இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. இவங்க கையில் இருக்க பர்ஸை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் வெறும் 50 ரூபா தான் இருக்குது. இவர் நேராக கொண்டு போய் நகைக்கடை வாசலில் நிறுத்துறாரு. ஏங்க இங்கே எதுங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா எல்லாரும் இவங்களே பார்க்குறாங்க. நீ வா உள்ள வான்னு கையை பிடிச்சி இவர் உள்ள கூப்பிட்றாரு. டோர் ஓப்பன் பண்ணியாச்சு, வாங்கம்மா வாங்கம்மான்னு உள்ளே கூப்பிட்றாங்க. இவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஏன்னா கையில் வெறும் 50 ரூபா தான் இருக்குது, நகை கடைக்கு கூப்பிட்டு வராரு, என்ன பண்ண போறாரு, அசிங்கமாக போயிட போகுது அப்படின்னு. எங்க எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்தீங்க, என்ன என்ன விஷயம்னு இவங்க வந்து அவங்க கணவரை வந்து நோண்டி நோண்டி கேட்குறாங்க. இங்கே வாயேன் அப்படின்னு நேராக என்ன பண்ணுறாரு, வேலு இருக்கக்கூடிய செக்ஷன் பக்கம் கூப்பிட்டு போறாரு.
அங்கே போனது இவர் ஏற்கனவே பார்த்து வச்சுட்டு வந்திருக்காரு போல, எவ்வளோ ரேட் என்னன்னா இவர் பார்த்து வச்சுட்டு வந்திருக்காரு. என்னன்னா இவர் வந்து ஒரு ஸ்டாண்டு வேல் போல வெளியில வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கூட்டு போய் அங்கே நிறுத்துறாரு. இந்த மாதிரி இதை வாங்கிக்கோ அப்படின்னா 4000 5000ன்றாங்க. ஆமாங்க, வெள்ளி விற்கிற விலை தங்கத்தை விட மிஞ்சிட்டு இருக்கு. அதனால ஒரு சின்ன ஸ்டாண்ட் வேல் அப்படின்னாலே 4000 5000ன்றாங்க. இவங்க சொல்றாங்க, நீ வேல் வாங்கி தரணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா எனக்கு இந்த வேல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து ஸ்டாண்டெல்லாம் இல்லாமல் நிற்கிற மாதிரி ஒரு வேல் வேணும், நம்ம முருகர் கையில் கொடுக்கணும் அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. சரி வா, சரி அந்த மாதிரி தான் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் கூட்டு போறாங்க. அங்கே போனதும் சொல்லி வச்ச மாதிரியே இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உயரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேல் தனியாக ரெடியாக நிற்குது. இவர் பார்த்தது எனக்கு இந்த வேல் தான் வேணும் அப்படின்றாங்க. எவ்வளோன்னா 2000 அப்படின்றாங்க. இவர் உடனே அந்த பணம் எடுத்து கொடுக்குறாரு. அந்த வேல் வாங்கி கையில் கொடுத்துட்டாங்க. இவர் என்ன எதுன்னு கேட்கல, ஏன்னா ஏதோ ஒரு வேலையில வந்து ஏதோ ஒரு பணம் அவருக்கு வந்திருக்கு, அதை வச்சு தான் உடனே இந்த பொருள் வாங்கி தரணும்னு நமக்கு வந்திருக்காரு. சரி, நமக்கு வேலை வேணா வீட்டுக்கு வராரு, என்னதான் நம்ம சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அவருக்கு தேவையானது ஏதோ ஒரு வகையில வந்து அவர் வாங்கிக்கிறாரு அப்படின்னு சொல்லி மனசுக்கு ரொம்ப நிறைவாயிருச்சு. அந்த வேல் வீட்டுக்கு கொண்டு வராங்க, மகன் கையில் கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். உடனே வேலவன் கையில கொண்டு போய் நிறுத்துறாங்க. எவ்வளோ அம்சமா அவருக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கு. நீங்க வேணா பாருங்க, எவ்வளோ அம்சமா இருக்குல்ல. அவருக்கு ஒன்று தேவைன்றதை எப்படியாவது அழகா அதை கேட்டு நம்ம கிட்ட வாங்கிடுறாரு பாருங்களேன். எவ்வளோ அம்சமா இருக்கு பாருங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாயிருச்சு. எனக்குமே கூட ரொம்ப ஆர்வமா இருந்தது. சகோதரி, நீங்க முருகரோட உயரம் என்ன, வேல் என்ன, இந்த அளவெல்லாம் பார்த்தீங்களான்னா எதுவுமே பார்க்கல, அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கையில கொடுக்குற, அவர் கரெக்டாக வாங்கி வச்சுக்கிட்டாரு அப்படின்றாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. இன்னொரு ஒரு அற்புதம் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல சித்தர் கோவில் உண்டு. அங்கே வந்து எல்லா தெய்வங்களும் வைத்து வழிபாடும் செய்துட்டு இருக்காங்க. 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடக்கும் இல்லையா, அது வந்து இப்போதான் ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அங்கே நடந்திருக்கு. இவங்க அந்த பூஜையில போனாங்க, எல்லாமே நல்லபடியாக நிறைவாக கலந்துட்டு வந்தாங்க. ஏன்னா 108 சங்க அபிஷேகம் இதெல்லாம் நடந்திருக்கு. ரொம்ப சிறப்பாக இவங்க பார்த்துட்டுலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து அங்கே கலசம் வைக்கிறாங்க, வந்து 5 கலசங்கள் வைக்கிறாங்க. அப்போ சகோதரிக்கு ஒரு ஆசை என்னன்னா, ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி பூஜை நடக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு கலசமானது இவங்க கைக்கு கிடைச்சிருக்கு. அந்த கலசம் வந்து நிரந்தர கலசமா அவங்க வீட்டில் வைத்து வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் வரைக்கும் அந்த கலசம் வந்து வச்சிருக்கலாம். 6 மாசத்துக்கு ஒரு முறை மாற்றலாம், ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றலாம். நிரந்தர கலசம் வைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானது. இது வந்து என்னன்னா கொஞ்சம் தனி ரூம், அதாவது பூஜை அறை வந்து தனியா இருக்கு அப்படி நிச்சயமா வந்து நம்ம நிரந்தர கலசம் வந்து வச்சுக்கலாம். அது போல சகோதரிக்கு வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசத்துக்கு மேல ஆகுது, ஏற்கனவே ஒன்று வச்சுது. இப்போ அதை எடுத்துட்டு இதை நம்ம வச்சிடலாம் அப்படின்னு மனசுக்குள்ள ஆசை இருக்கு. பூஜை முடிச்ச கையோட கேட்டால் கொடுப்பாங்களோ இல்லையோ என்னமோன்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. திரும்ப அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது. அங்கே போனதும் பார்த்தா கூட்டம்ல யாருமே இல்லை. அங்கே வச்சு அந்த கலசம் எல்லாமே காலியாயிடுச்சு, எடுத்துட்டாங்க போல. இருந்தாலும் பார்த்தா ஒரே ஒரு கலசம் மட்டும் நிற்குது. இவங்க போய் அங்கே அவர்கிட்ட கேட்குறாங்க, சாமி எனக்கு இந்த ஒரு கலசம் வந்து எனக்கு தருவீங்களா அப்படின்னு வந்து இவங்க கேட்குறாங்க. சரிம்மா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கலசம் எடுத்து கையில் கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நம்ம கொண்டு வந்து அப்படியே நம்ம வீட்டில் வந்து வச்சுக்கலாம், கடை வீட்டில் கூட வைக்கல, இவங்க வந்து கடை வச்சிருக்காங்களே அந்த கடையிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழகாக வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்குறாங்க, அந்த கலசம் வந்து 5 தெய்வத்தை குறியிட்டு வச்சிருக்காங்க. அதாவது பிள்ளையார், சிவபெருமான், அம்பாள், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு கலசம் வச்சிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு வந்த கலசம் எந்த தெய்வத்துக்கு வச்சது தெரியுமா?
முருகப்பெருமானுக்கு வச்சது. அதாவது எப்படி தெரியுமா, அந்த கலசத்துல வைக்கக்கூடிய பொட்டானது வேல் போல வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா அம்சமா இருக்கு அப்படின்ட்டு. இவங்களுக்கு வந்து அதை வாங்கும்போது அவங்களுக்கு தெரியல, வீட்டுக்கு கொண்டு வந்து தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இவங்க கவனிச்சு பார்க்குறாங்க, முருகனுக்கு வைக்கப்பட்ட கலசமானது இவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. ஒரு வாரம் கழிச்சு கிடைக்குது அப்படின்னா எத்தனையோ பேர்கிட்ட அது போயிருக்கலாம். ஆனால் இவங்களுக்குனே இருந்த மாதிரி இவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. இந்த வந்து ரொம்ப நிறைவாக இருந்தது. அதையும் இவங்க வைத்து வழிபாடு செய்கிறாங்க. நாம் ஒரு விஷயம் தெய்வத்தை உண்மையாக உள்ளன்போடு வழிபாடு செய்ய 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 அவருடைய மந்திரங்கள் ஓத ஓத நம்ம கையில் வந்து நிறைய பணம் காசு இருந்தால் தான், நமக்கு செல்வம் இருந்தால் தான் நம்ம வந்து பணக்காரங்களா அப்படின்னா கிடையாது. இறையருள் இருந்தாலே நம்ம வந்து பணக்காரங்க தான். இந்த சகோதரியின் மூலமா நிறைய பயனுள்ள தகவல்கள் நமக்கு வந்து நம்ம சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவானது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்தி. வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.